Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும் வந்து டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு லெஹங்காக்குள்ளே ப்ளவுஸ் பிட்டு, அதை வந்து அவங்க வந்து ப்ளவுஸாக வந்து ஸ்டிச் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து பின்பக்கம் வந்து மாடல் இருக்கிற மாதிரியும் முன்பக்கமும் மாடல் வந்து நெக்கு பக்கத்தில் வர மாதிரியும் வேணுமா. ஆனால் அப்படி தான் நம்ம கட் பண்ணவும் முடியும். ஏன்னா ப்ளவுஸில் வந்து துணி வந்து பத்தாது. அது எப்படி கட் பண்ணுற அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளவுஸு பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எம்ப்ராய்ட்ரி போடுறதுக்காக ஒரு பிளாக் கலரில் துணி கொடுத்துருந்தாங்க. அதை நான் அப்படியே நான் கிழித்து எடுத்துடுறேன். அதை நம்ம கிழித்து எடுக்காமலேயும் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் நாளாக நாளாக நம்ம வந்து துணி தண்ணியில் நனைக்கும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு வந்து வந்துடும். அது அப்புறம் அசிங்கமாக இருக்கும். நமக்கும் வந்து ப்ளவுஸ் போடும்போது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நம்ம அதை கட் பண்ணி எடுத்துறது வந்து நல்லது. அதனால் அதை ஃபுல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லைனிங் கிளாத்தில் வந்து பேக் பீஸ் அப்புறமா ஃப்ரண்ட் பீஸ் எல்லாமே நான் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடு எடுத்துக்கிறேன். இதில் வந்து நான் நெக்கு வந்து கட் பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா நெக்கு வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் கட் பண்ணணும். ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணணும் அப்படின்ட்டு தனியாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, அதை போய் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஹாஃப் ஸ்லீவ் தான் வந்து அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது வந்து நம்ம டிசைனர் கிளாத்தில் வந்து ஸ்லீவுக்கு வர டிசைன் வந்து கொஞ்சம் ஒரு ஒன்பதரை இன்ச் அளவுக்கு வந்திருந்தது. சரி அப்படின்ட்டு அந்த டிசைன் வந்து கட் பண்ணாலுமே நல்லா இருக்காது. ஏன்னா எல்லாமே ஸ்டோன் இருக்குது. அப்போ ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து ஊசி வந்து உடையும். அதுவும் இல்லாமல் ஃபுல்லாமே டிசைன் கவர் ஆகிற மாதிரி வச்சா தான் டிசைன் பார்க்குறதுக்குமே ப்ளவுஸ் வந்து நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து ஆஃப் ஸ்லீவே வைக்க போகிறேன். ஒம்பது இன்ச்சில் அந்த டிசைன் வர மாதிரி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து லைனிங் கிளாத் வந்து ஒன்பதரை பத்து இன்ச் இருக்குது. மேலே ஒரு அரை இன்ச், கீழே ஒரு அரை இன்ச் போக மிச்சம் ஒன்பது இன்ச்சு இருக்கும் நமக்கு ஸ்லீவுக்கு. இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து நமக்கு கட்டை கையாக கொடுத்துட்டு நமக்கு வந்து ஆஃப் ஸ்லீவ், அதாவது த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் தைக்க சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணணும். நம்ம எப்போதும் போல் தான் ஸ்லீவுக்கு எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி மேலே தள்ளி வச்சுட்டு கீழே மட்டும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அளவு விட்டுக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம க ஸ்லீவ் கட் பண்ணும்போது ஆஃப் ஸ்லீவ்லேயே நம்ம வந்து த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ வந்து டிசைன் வந்து கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. அதை வந்து ஃப்ரண்ட் பக்கத்துக்கு வச்சுட்டு மேலே இருக்கிறத வந்து நான் முதுகு பக்கத்துக்காக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். டிசைன் வந்து எங்கே வச்சா கரெக்டாக இருக்குமோ அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுக்கணும். இல்லைனா டிசைன் வந்து டேமேஜ் ஆயிரும். நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து வியர் பண்ணும்போது நல்லாவே இருக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே துணி இருந்தது. அதனால் நான் வந்து கரெக்டாக இருக்குதா ரெண்டு பக்கமும் சென்டரில் அந்த டிசைன் வர மாதிரி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா துணி இருக்குதான்னு பார்த்துட்டு நான் அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவில் வந்து நிறையவே துணி இருந்தது. அதனால் நான் அதை ரெண்டாக மடித்து அதுக்கப்புறமா சென்டர் பார்த்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
நமக்கு வந்து டிசைன் வந்து சென்டரில் வரணும். அந்த அளவுக்கு வந்து சைடில் ரெண்டு பக்கமும் துணி இருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிறத விட இந்த நெக்கு அகலமாக இருக்குது. அதனால் வந்து சென்டரில் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு கீழே தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கலாம், ஸ்டிச் பண்ணிக்கலாம். மேலே ஹாஃப் இன்ச்சு வரணும், கீழே வர வர வந்து கொஞ்சம் க்ராஸாக வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ நான் ரவுண்ட் நெக் மார்க் பண்ணிவிட்டு இதை நான் அப்படியே நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கணும். இப்போ நான் மார்க் பண்ணுறேன் இல்லையா, அதுக்கு உள் பக்கத்தில் தான் நம்ம வந்து தையல் போடணும். ப்ளவுஸ் மேலே வச்சுட்டு உள் பக்கத்தில் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டு கால் இன்ச்சு விட்டு தான் நம்ம கட் பண்ணணும். அந்த கால் இன்ச்சு கேப்பில் வந்து நம்ம கிராஸ் கட் கொடுத்துட்டு ப்ளவுஸை வந்து திருப்பி அமுக்கு தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து சூப்பராக ஃபினிஷ் ஆயிரும். கீழேயுமே மடித்து அடித்து தையல் போட்டுட்டேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் நெக்குக்கும் நான் ரெண்டாவதாக மார்க் பண்ணுறேன் இல்லையா, அதில் தான் வந்து நம்ம தையல் போடணும். இதை நான் வந்து தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒன்று போல் தான் வச்சுருக்கிறேன். இதுவும் அதே மாதிரி சென்டரில் ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கீழே வர கிராஸாக தையல் போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான நெக்கு வரும், இல்லைன்னா அகலமாக இருக்கும் நெக்கு. ஸ்லீவ் இந்த டிசைன் வந்து கொஞ்சம் கீழே வர கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஷோல்டர் வந்து மேலே தள்ளி தான் நமக்கு இருக்குது. அதனால் டிசைன் வந்து கட்டாக தான் செய்யும். நமக்கு இந்த ஃப்ரண்ட் பக்கம் அப்படிங்கிறதுனால உள்ளே மறைஞ்சிரும். அதனால் நமக்கு நெக்குக்கு மட்டும் டிசைன் தெரிஞ்சால் போதும். அதனால் நான் அதில் வந்து கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஹாஃப் இன்ச்சில் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு கிராஸ் கட் கொடுத்து அமுக்கு தையல் போட்டு திருப்பி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட் பீஸ் வந்து ரெடி ஆயிரும். அதே மாதிரி உள்ளே திருப்பி விட்டுட்டு ஒரு அமுக்கு தையல் வந்து போட்டுக்கோங்க. நமக்கு மா மாடல் வந்து கீழே தள்ளி இருக்குது, நம்ம நெக்கு வந்து கீழே தள்ளி வச்சோம் அப்படின்னா ரொம்ப இறக்கமாயிரும். அதனால் கொஞ்சம் மேலே தள்ளியே நான் வச்சுக்கிறேன். இது முன்பக்கம் அப்படிங்கிறதுனால மாடல் வந்து வெளியே தெரிய போகிறதில்ல, நெக்குக்கு மட்டும் தான் நமக்கு தெரியணும். அதனால் வந்து இந்த மாதிரி தைச்சிட்டேன் நான். பாருங்கள், வந்து ப்ளவுஸ் வந்து நான் ஃபினிஷ் ஃபினிஷ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முன்பக்கம் வந்து பாருங்கள், நமக்கு வந்து மாடல் கொஞ்சம் கீழே தள்ளி தான் இருக்குது, ஆனால் மேலே தள்ளி தான் நம்ம நெக்கு வரைஞ்சிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.